எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்று நாம் செய்ய இருக்கக்கூடிய மருந்து கொடிவேலி என்னும் மூலிகையோட வேர் எடுக்க போகிறோம். இதற்காக கொடிவேலி செடி இதுதான். இந்த கொடிவேலி செடியோட வேரில் உள்ள பட்டைகள் மட்டும்தான் மருத்துவத்துக்கு பயன்படுத்துகிறோம். வேர் வந்து பயன்படுத்துறதில்லை. அதற்காக கொடிவேலி செடியை வந்து நல்லா ஆழமாக நோண்டி அந்த வேர்களை மட்டும் எடுத்துக்கிறோம். அந்த வேர் எடுக்கும்போது கையில் க்ளோஸ் போட்டுக்கணும். இல்லைனாக்க தேங்காய் எண்ணெய் நல்லா தடவிக்கணும். என்னன்னாக்கா கொடிவேலியோட வேருக்கு வந்து அக்னி அப்படிங்கிற பேர் உண்டு. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி கட் பண்ணும்போதெல்லாம் கையில் தேங்காய் எண்ணெய் தடவிக்கணும். இல்லைனாக்கா கையில் வந்து கொப்பளம் போட்டு புண்ணாயிடும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். அதனால் வந்து கையில் தேங்காய் எண்ணெய் நல்லா தடவி அதன் பிறகு செய்யலாம். இல்லைனாக்கா கையில் க்ளோஸ் மாட்டிக்கணும். இந்த வெட்டின வேர்களை நல்லா மண் போக நல்லா அலசி அதன் பிறகு இடித்து வேர் பட்டைகளை மட்டும் எடுத்துக்கிறோம். இந்த பட்டையை வந்து சுண்ணாம்பு தெளிவு நீரில் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற போட்டு எடுத்துக்கணும். சுண்ணாம்பு தெளிவு நீர் வந்து மூழ்கக்கூடிய அளவில் போட்டுக்கிறோம். அதன் பிறகு நல்லா மீண்டும் நல்ல தண்ணியில் கழுவிக்கிறோம். ஏன்னா அந்த சுண்ணாம்பு போகிற வரைக்கும் போகிற மாரி ஒரு அலசு அலசிக்கலாம். அதன் பிறகு காய வைத்து மீண்டும் பொடி செய்து பாலில் ஒரு புட்டவில் செய்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா சுத்தி முறை. பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து பட்டை எல்லாத்தையும் போடுறோம். நல்லா போட்டோன்னே நமக்கு வந்து சுண்ணாம்பு தெளிவு நீர் வந்து சிவப்பாயிடும். நம்முடைய யூடியூப் சேனல் வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.